டேய், நீ நேரா முத்துமாரியம்மன் கோயிலுக்கு வந்துரு, நானும் பின்னாடியே வந்துடுறேன்.
அண்ணா சரிண்ணா. சரிண்ணா.
போ.
சரிண்ணா. டேய் வண்டியறா.
பாப்பா பாப்பா, அட என்ன ஒரு அழகு! அன்னைக்கு பார்த்த மாதிரியே இப்பவும் அழகா கொஞ்சம் கூட மாறலையே, அதே தேவதை மாதிரி. டேய், இன்னும் மயக்கத்திலே இருக்கா? மருந்த ஓவர் டோஸா கொடுத்துட்டாங்களோ? மூஞ்சில கொஞ்சம் தண்ணி எடுத்து தெளிங்கடா.
சரிண்ணே.
சரிண்ணே.
ம்.
நீயா?
ஏய், எங்க போற மீனாட்சி? நீ என்னை எதிர்பார்த்திருக்க மாட்டல்ல? என் கண்ணுல இருந்து உன்னால தப்பிக்கவே முடியாது. தேடி கண்டுபிடிச்சி வந்துட்டன்ல இந்த முத்துப்பாண்டி.
முத்துப்பாண்டி வேண்டாம், என்னை விட்டுரு.
என்னது வேண்டாமா? உனக்காக நான் எவ்வளவு ஏற்பாடு பண்ணிருக்கேன், நீ வேண்டான்னு சொல்ற. இங்க பாரு, இன்னும் ஒரு மணி நேரம் மட்டும்தான் நீ மீனாட்சி. அதுக்கப்புறம் மிஸ்ஸஸ் மீனாட்சி முத்துப்பாண்டி. பெரியப்பா, நான் சொன்னது கரெக்டா?
ஆ, கரெக்டு தான்ப்பா.
இங்க பாரு மீனாட்சி, உனக்காக நான் ஊர்ல என்னெல்லாம் பண்ணி வச்சிருக்கேன் தெரியுமா? Meenakshi hotel, Meenakshi lodge, Meenakshi medical ஷாப்புன்னு. பெரியப்பா, இவளுக்கு கொஞ்சம் புரியுற மாதிரி சொல்லு பெரியப்பா.
ஆ ஆ ஆ.
இன்னைக்கு சூப்பரான முகூர்த்த நாள். அன்னைக்கு நடக்காம போன கல்யாணம் இன்னைக்கு கண்டிப்பா நடக்கும். அன்னைக்கு நான் உனக்கு தாலி கட்ட வரும்போது நீ என் கையை வெட்டிட்டு தப்பிச்சு போயிட்ட. ஆனா இன்னைக்கு அது நடக்காது.
முத்துப்பாண்டி புரிஞ்சுக்கோ, என்னை பாதுகாத்துக்கணும்னு தான் அன்னைக்கு நான் அப்படி பண்ண. நான் வேணும்னு ஒண்ணும் கைய வெட்டல, அது ஆக்சிடென்ட்.
இங்க பாரு, இந்த ஆக்சிடென்ட் இன்சிடென்ட் அதெல்லாம் எனக்கு தெரியாது. உன் அண்ணன் என் மனசுல கல்யாண ஆசையை வளர்த்துட்டான். தேவதை மாதிரி இருக்கிற உன்னை வேணான்னு சொல்லுவனா?
அன்னைக்கு ஏதோ ஏன் போறாத நேரம் நீ தப்பிச்சிட்ட, இன்னைக்கு வசமா மாட்டிக்கிட்டல்ல. இங்க பார், இன்னைக்கு முத்துமாரியம்மன் கோவில்ல நம்மளுக்கு கல்யாணம்.
ஆ
உன் கழுத்துல நான் தாலி கட்டுறேன்.
முத்துப்பாண்டி வேண்டாம், தேவையில்லாம என்கிட்ட வராத. இந்த கல்யாணம் நடக்கவே நடக்காது.
<laughs> நடக்காதா? நடக்கும், கட்டாயம் நடக்கும். இங்க பார், நீ ஏதாவது பண்ணி தப்பிக்க நினைச்சா பெரியப்பா அந்த வீடியோவை காட்டு.
ஆ ஆ
முத்துப்பாண்டி, என்ன விட்டுரு. முத்துப்பாண்டி, ப்ளீஸ் என்ன விட்டுரு.
அண்ணா, ஐயோ ஐயோ,
இந்த பார், நீ ஏதாவது தகராறு பண்ணி தப்பிக்க நினைச்ச உன்னை போட்டு தள்ளிடுவேன். ஒழுங்கு மரியாதையா உன் கழுத்தை நீட்டு, இல்ல உன் அண்ணன் கழுத்து அவன் உடம்புல தங்காது.
மீனாட்சி, முத்துப்பாண்டி சொல்றத கேளு. இல்லனா உனக்கு மட்டும் இல்ல, உன் அண்ணனுக்கும் ஆபத்து.
முத்துப்பாண்டி வேண்டாம், திரும்ப திரும்ப தப்பு பண்ணாத, சொன்ன கேளு பிளீஸ், என்ன விட்டுடு.
டேய், வண்டியை கோயிலுக்கு விடுறா. ஏய், சைலண்டா உட்காரு. தப்பிக்கணும்னு நினைச்ச பார்த்தல்ல வீடியோ. ம்,
ஆ, சீக்கிரம் போக சொல்லுண்ணே.
டேய் போடா போடா சீக்கிரம்.
யாராவது காப்பாத்துங்க பிளீஸ், என்ன விட்டுரு.
உன்னை விடுறதுக்காக இவ்வளவு கஷ்டப்பட்டு தூக்கிட்டு போயிட்டு இருக்கோம்.
ம்.
ஆ.
ஐயோ.
ஏங்க, இந்த ஃபோட்டோவில் இருக்கிறவங்கள பார்த்துருக்கீங்களா?
ஆ, அட நம்ம மீனாச்சே. என்ன சார் இந்த பொண்ணை பத்தி கேக்குறீங்க? ஏதாவது ப்ராப்ளமா? உங்க லக்கேஜ் ஆட்டோல விட்டு வந்துட்டீங்களா? கவலையே படாதீங்க, மிஸ்ஸே ஆகாது. மீனாட்சி தான் எடுத்து வச்சிருப்பா. அவ ரொம்ப நல்ல பொண்ணு சார். உங்க அட்ரஸை கண்டுபிடிச்சு கொண்டு வந்து கொடுத்துருவா.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
ஆ, மீனாட்சியை ரெண்டு நாளைக்கு முன்னாடி பார்த்தேன், இப்ப நான் பார்க்கல.
நீங்கள் பார்த்தீங்களா இல்லையா?
என்ன சார் ஆச்சு? அந்த பொண்ணுக்கு ஏதாவது பிரச்சனையா?
இல்லை, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. வாமா.
ம். என்னப்பா, நாமளும் நாற்பது ஐம்பது பேர்கிட்ட விசாரிச்சிட்டோம். மீனாட்சி எங்கேயுமே காணுமேப்பா. ஒரு ஐடியாவும் கிடைக்கல. பேசாம நேரா போலீஸ் ஸ்டேஷன் போய் கம்ப்ளைண்ட் பண்ணிடலாமா?
கொஞ்சம் வெயிட் பண்ணி பார்ப்போம். வா.
ம்.
சார், சார்,
நீ பாரதி தானே?
ஆ,
மீனாட்சியை பாத்தியா?
மீனாட்சி முத்துப்பாண்டி ஆளுங்க கடத்திட்டு போயிட்டாங்க.
ஆ, முத்துப்பாண்டி ஆட்கள் கடத்திட்டு போயிட்டாங்களா?
கோயில்ல வச்சு அவளுக்கு கட்டாய கல்யாணம் பண்ண போறாங்க. அதை சொல்றதுக்காக தான் நான் வந்தேன்.
ஆமா, யாருமா அந்த முத்துப்பாண்டி?
முத்துப்பாண்டி எங்க ஊர் சார்.
ஆ,
மீனாட்சியோட அண்ணன் ஒரு குடிகாரன். அவர் குடி போதையில முத்துப்பாண்டி கிட்ட என் தங்கச்சியை கல்யாணம் பண்ணி தரேன்னு சொல்லி வாக்கு கொடுத்துட்டாரு.
என்னம்மா நீ சொல்றது தலையும் புரியல வாலும் புரியல, கொஞ்சம் புரியற மாதிரி சொல்லுமா.
ச்சே, என்னடா அது, எவ்வளவு குடிச்சாலும் ஏறவே மாட்டேங்குது. இதுதான் காசு கொடுத்து குடிக்கூடாதுங்கிறது. என்ன பண்றதுன்னு ஒன்றும் தெரியலையே. அந்த கும்பல்ல போய் கும்பலோட கும்பலா சேர்ந்து சரக்கு அட்டை போட வேண்டியதுதான். ம்
போதுமாண்ணா? ம்.
ம் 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 எக்ஸ்கியூஸ் மீ, நான் இந்த சீட்டில் உட்காரலாமா? ம் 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 ஆமாம், இந்த கூட்டத்தில் யார் வெயிட் ஆனாலும்?
ஏய், என்ன வேலையும் சொல்லியமா எங்க அண்ணன் உட்காந்துருக்காரு, அவரை பார்த்தா எப்படி தெரியுது?
ஆ ஆ ஓ, இவர் தானா? Okay okay. ம் hello, I'm Bhaskar B P.
பிபினா பிளட் ப்ரெஷரா?
அது உனக்கு. நான் சொல்றது பேபின்னா பிராந்தி புரியன்னு அர்த்தம். அதை சுருக்கி நான் பிபின்னு வச்சிருக்கேன். எல்லாரும் என்ன பாஸ்கர் பிபின்னு தான் கூப்பிடுவாங்க தெரியுமா?
சரி, அதுக்கு என்ன இப்போ?
சரி, முக்கியமான மேட்டர் பேசணும். சரக்கு பேசலாமா?
ம்
சரிண்ணா.
ஆ ஆ போதும் போதும். ம், அதை பாருப்பா, நான் ஒரு கர்டசிக்கு தான் வேணான்னு சொல்லுவேன். நீ அதை கண்டுக்காம ஊத்திக்கிட்டே இருக்கணும். ஆ
ம்
ம் சரிண்ணா.
ஆ ஆ தனியாரு உங்க அப்பா ஊத்துவானா?
ஏய்
ம் பேசாம இருங்கடா.
ஆ
இவன் என்னதான் காமெடி பண்றான்னு பார்ப்போம். ம்
ம் ம் எப்பவுமே சரக்குல தண்ணியை கொஞ்சமாக தான் ஊற்றணும், இவ்வளோ ஊற்றக்கூடாது. ம் ம் ம். ஆ ம். ஹலோ, நான் என் பேரை எவ்வளோ டீசெண்டாக சொன்னேன், நீங்கள் உங்கள் பேர் சொல்லவே இல்லையே.
ஏய், அண்ணனோட பேர் முத்துப்பாண்டி.
ஓ ஆ அப்போ வெயிட்டான பார்ட்டி தான். மிஸ்டர் முத்துப்பாண்டி, உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா?
ஏன் கேட்குற? நீ என்ன ஜோசியரா?
இதை பாருங்க, கேட்குற கேள்விக்கு மட்டும் பதில் சொல்லுங்க. கல்யாணம் ஆச்சா ஆகலையா?
எங்க அண்ணனுக்கு இன்னும் கல்யாணம் ஆகல.
ஆ ஏண்டா இப்படி எரும மாடு மாதிரி இத்தனை பேர் சுற்றி நிற்கிறீங்களா? அவருக்கு ஒரு அண்ணியை செலக்ட் பண்ணி கொடுக்கணும்னு உங்களுக்கு தோணலையாடா?
ஏய், உனக்கு அவ்வளவுதான்டா.
ஏய் நிறுத்துறா.
ஆ மச்சான், இதை பாருங்க மச்சான்.
ஏய் என்னடா எங்க அண்ணனை போய் மச்சான்னு கூப்பிடுற?
ஏய், என் தங்கச்சி இவர் கல்யாணம் பண்ணி கொடுக்க போறேன், இவர் மச்சானை கூப்பிடாம சித்தப்பா நான் கூப்பிட முடியும்? என்ன மச்சான் அப்படி பாக்குறீங்க? என்னோட தங்கச்சி சும்மா கிளி மாதிரி இருப்பா.
அப்போ கூண்டில் அடைச்சி வச்சிருக்கீங்களா?
ஆ ம்
ம், நீ சொல்லு.
ம் மச்சான், என் தங்கச்சி அழகுன்னு அழகு, அப்படி ஒரு அழகு. ஆமா, உங்களை மாதிரி ஒரு ஆம்பளை தான் இத்தனை நாள் நான் தேடிக்கிட்டு இருந்தேன் மச்சான். எவ்வளோ நாள் என் கண்ணில் மாட்டாம எங்க மச்சான் போயிருந்தீங்க? என் தங்கச்சி அவ்வளோ அழகா இருப்பா. இருங்க, போட்டோ காமிக்கிறேன். ம் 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 ம்
செம்ம ஃபிகரா இருக்கா இவன் தங்கச்சி. டேய், அது நிஜமாவே உன் தங்கச்சியா? என்னால நம்பவே முடியல. உனக்கும் இவளுக்கும் சம்பந்தமே இல்ல.
என்ன மச்சான் எப்படி சொல்லிட்டீங்க? இந்த பாட்டில் மேல சத்தியமா என்னோட கூட பிறந்த தங்கச்சி தான் மச்சான் அவ. எனக்கு அவளுக்கு உருவத்தில் வேணா சம்மந்தம் இல்லாம இருக்கலாம், ஆனா உங்க கூட சம்மந்தம் வச்சுக்க தானே நான் எவ்வளவு நேரம் பேசிக்கிட்டு இருக்கேன். ஆ, உங்களுக்கு என்னோட தங்கச்சி பிடிச்சிருக்கா பிடிக்கலையா முதல்ல அதை சொல்லுங்க.
டேய்,
ஆ அண்ணே.
என்னடா வேடிக்கை பார்த்துட்டு இருக்க? கிளாஸ் காலியா இருக்குல்ல, சரக்கு ஊத்தி குடுறா.
சரிண்ணே.
ஆ
இங்க பாரு, சரக்கு அதிகமா ஊத்து, தண்ணியை கம்மியா ஊத்து. ம்.
சரிண்ணே.
ஆ ஆ
இந்தாங்கண்ணே.
ஆ ஏய், அண்ணனுக்கு சரக்குல தண்ணி ஊத்து. ஆ ஆ மச்சான் சரக்கு எடுங்க மச்சான், எடுங்க மச்சான். மச்சான் கொஞ்சம் எழுந்துறீங்களா? எந்திரிங்க மச்சான். ம் எந்த சரக்கு நீங்க பிடிங்க? ம் பிடிங்க. உங்க சரக்கு நான் பிடிச்சிக்கிறேன். ஆ இங்க தாம்பூலத்தட்டுலாம் இல்லை, அதனால சரக்கே நம்ம தாம்பூலத்தட்டை நினச்சிட்டு மாத்திக்கலாம். இப்போ சியர்ஸ் சொல்லுங்க மச்சான். சியர்ஸ். நிச்சயதார்த்தம் முடிஞ்சிடுச்சு. ம் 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 ம்.
ம்.
டேய், என்னடா சொல்றான் இவன்?
அ.
இவன் சொல்றத நம்பலாமா வேணாமா?
அண்ணே அது
என்ன மச்சாங்க குசு குசுன்னு பேசிட்டு இருக்கீங்க? என்னடா இவன் குடிச்சிட்டு பேசுறான்னு, இவனை நம்பலாமா வேணாமா அப்படிதான் நினைக்கிறீங்க? மச்சான், நான் போதையில் இருந்தாலும் தெளிவாக பேசுவேன். டேய், மொபைல் இருக்குல்ல, அட்ரஸ் சொல்கிறேன், நோட் பண்ணிக்கடா.
ம்
நோட் பண்ணிக்க.
நோட் பண்றேன்.
சொல்லுங்க.
நம்பர் முப்பத்தி ரெண்டு, சாந்தி காலனி, வளசரவாக்கம், சென்னை எயிட்டி செவன்.
ஆ ஆ ம் எயிட்டி செவன்.
அவ்வளோதான். ம்
ம்.
ம்
ம் மச்சான், நாளைக்கு காலையில் உங்கள் சொந்த பந்தம் எல்லாரையும் கூட்டிகிட்டு என் வீட்டுக்கு என் தங்கச்சியை பொண்ணு பார்க்க வர்றீங்க. வந்து என் தங்கச்சியை பொண்ணு பார்த்துட்டு அப்படியே தாலி கட்டி கூட்டிகிட்டு போறீங்க. ஓகேவா? ம். இப்போ நான் என்ன பண்ணுறேன்னா, வரட்டுமா மச்சான்?
இவனுக்கு எப்பயுமே இதே வேலை தான். ஆள் தெரியாம போட்டோ வேற காமிச்சிட்டான். இனி என்ன நடக்க போகுது தெரியலையே. என்னடா மறுபடியும் வரான்?
எக்ஸ்கியூஸ் மீ மச்சான், ம் ஒன்று சொல்ல மறந்துட்டேன். சரக்கு அடிச்சுட்டு வெறும் வயிற்றுல போகக்கூடாதுல்ல. நாளைக்கு உங்கள் மச்சானுக்கு ஏதாவது ஒன்று ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது சொல்லுங்க? அதனால பாக்கெட்டில் ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் ஃபில் பண்ணீங்கன்னா போயிடுவேன். ம் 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 ஆ ஓ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு நீங்கள் எல்லாரும் வந்துடுங்க. ஐ மறந்து போய் பழையபடி கத்தியோட வரக்கூடாது. வரும்போது அண்ணனுக்கு நல்ல கிஃப்டாக வாங்கிட்டு வரணும், சரியா மச்சான்? வரட்டுமா? ம் ம்.
என்னம்மா அநியாயமா இருக்கு? ஒயின் ஷாப்ல போய் யாராவது நிச்சயதார்த்தம் பண்ணுவாங்களா?
அண்ணா, அடுத்து என்ன நடந்திருக்கும்னு நான் சொல்லட்டுமா?
சொல்லு.
அந்த பாஸ்கர் வீட்டுக்கு போயிருப்பான். பாட்டி கிட்ட நடந்தது எல்லாத்தையும் சொல்லியிருப்பான். பாட்டியும் மீனாட்சியும் பயந்து போய் ராத்திரியோட ராத்திரியா ஊரை விட்டு போயிருப்பாங்க. கரெக்டா?
இல்ல சார்.
இல்லையாண்டா?
அங்கிள் கொஞ்சம் சும்மா இருங்க. நீங்க சொன்னதுதான் இல்லைன்னு சொல்லிட்டாங்கல்ல.
ஆ.
அக்கா நீங்க சொல்லுங்கக்கா, அப்புறம் என்ன நடந்துச்சு?
என்ன இந்த ஆளு மாப்பிள்ளை கோலத்துல இங்க வரா? பாட்டி.
என்ன?
ஆ
ஆ? ஏம்மா, தேர்தலுக்கு தான் இன்னும் நிறைய நாள் இருக்கே, அதுக்குள்ளேயே வந்துட்டாங்க.
ம் ஆ
ஐயோ, நீ வா உள்ள.
நாளைக்கு காலையில உங்க சொந்த பந்தம் எல்லாரையும் கூட்டிட்டு என் வீட்டுக்கு என் தங்கச்சியை பொண்ணு பார்க்க வர்றீங்க. பாட்டி, பாட்டி,
ஆ? என்னடா?
பாட்டி, ரெண்டு பேரும் என்ன மன்னிச்சிருங்க பாட்டி.
எதுக்காகடா உன்னை மன்னிக்கணும்? அப்படி என்ன தப்பு பண்ணிட்டு வந்த?
அது பாட்டி, நேத்து நைட்டு ஒரு பார்ல குடிக்கும்போது என் தங்கச்சி ஒரு கல்யாணம் பண்ணி கொடுக்க போறேன். இவர் மச்சான் கூப்பிடாம சித்தப்பா நான் கூப்பிட முடியும்?
குடிகார பையல, குடிச்ச உனக்கு தலைகால் புரியாதா? அம்மா யாரு, பாட்டி யாரு, தங்கச்சி யாருன்னு இதே பொழப்பா போச்சு உனக்கு.
மச்சான், நீ சொன்ன மாதிரியே என் சொந்த பந்தங்களெல்லாம் கூட்டிட்டு வந்துட்டேன். நிச்சயதார்த்தம் தான் எதிர்பாராம ஒயின் ஷாப்ல நடந்து முடிஞ்சிருச்சு. மேற்கொண்டு உட்காந்து பேசலாமா?
ஏய் ஐயா,
பெரியப்பா வாங்க உட்காருங்க. வாங்க பெரியப்பா.
பெரியப்பா, பொண்ணு வெக்கப்பட்டு ஓடி போய் ஒளியுது.
ஆ? ஆ.